இன்னஹிபுல்லா இன்ன ஹைர் அல் ஹதி ஹதி முமதின் சல்லாஹு அலிம் பிதாத்தின் பின்னா எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹு சலாமும் சலாத்தும் சல்லா அலுவலி அவர்கள் மீதும் சஹாபாக்கள் தாபியன்கள் தாபியின்கள் நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாட்டுமாக அன்புக்குரிய அருமை சவர்களே இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதி கட்டத்திலே இருக்கக்கூடிய நமக்கு தேவையான ஒரு சில சட்டத்திட்டங்களை பற்றி ஒரு சிலர் கேள்வி எழுப்பிக்கிறாங்க அது ஜக்காத்துல் ஃபித்துர் இந்த ஜக்காத்துல் ஃபித்தரை வந்து நாங்கள் எப்போ கொடுக்கறது என்ன பொருளை நாங்கள் கொடுக்கறது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ஜக்காத்துல் ஃபித்தரை இங்கே அனுப்பலாமா இங்கே இருக்கக்கூடிய நாம ஜக்காத்துல் ஃபித்தரை இன்னொரு ஊருக்கு கொடுக்கலாமா ஜக்காத்துல் ஃபித்தரை வந்து உணவுகளாகத்தான் கொடுக்கணுமா அதில் காசை கொடுக்கலாமா அப்படிங்கிற இந்த கேள்விகள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது இது சம்பந்தமான அதித்களை நாங்கள் பார்த்தால் நாயகம் சல்லல்லா அலி சலம் அவர்கள் சொல்கிறாங்க இந்த ஜக்காத்துல் ஃபித்துர் என்பது ஒரு நோன்பாளி அந்த நோன்பில் விடக்கூடிய தவறுகள் விஷயங்களுக்கான குற்றப்பரிகாரமாகவும் ஏழைகளின் உணவாகவும் அது இருக்குது அப்படின்னு நபிகள் நாயகம் சல்லல்லாசலமாக சொல்கிறாங்க அதாவது நம்ம நோன்பில் விடக்கூடிய சில மின்ன லகுவி ஒரு ரசத்து என்ற அகதி சில விருது வீணான விஷயங்கள் நோம்பாளியாக இருந்து நம்ம பேசக்கூடிய சில தவறான வார்த்தை பிரியோகங்கள் எல்லாம் நோன்பு பாழாகும் இந்த விஷயத்தில் இருந்து நம்முடைய நோன்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் அதுக்கு பிராயச்சித்தமானதாகவும் அதே நேரம் மிஸ்கின்களுக்கு ஏழைகளுக்கு ஒரு உணவாக இருக்கும்படி தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்தர் கடமையாக இருக்குது அப்படின்ற நபிகள் நான் செல்லதாசலமாக சொல்லி காட்டுறாங்க இப்போ இந்த ஹதிதிலிருந்து நமக்கு இது எவ்வளோ முக்கியம்ங்கிறதும் இது என்னத்தை நம்ம ஜக்காத்துல் ஃபித்ராவாக கொடுக்கணுங்கிறதையும் இந்த ஹதிதிலிருந்து எடுக்க முடியுது அதாவது நம்ம வந்து ஒரு விலாசத்தை எழுதாமல் கடிதம் போட்டால் போய் சேராதுங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடிய அமல்களெல்லாம் அல்லாவிடத்தில் போய் சேரணுமாக இருந்தால் அதில் உள்ள தவறுகள் எல்லாம் என்ன செய்யப்படணும் மன்னிக்கப்படணும் அந்த ஒரு பிராயச்சித்தமாக இந்த ஜக்காத்துல் ஃபித்தர் வந்து இருக்குது நோன்பு காலங்களில் நோன்பாளி செய்யக்கூடிய அந்த நோன்புக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தர்மம் அதான் ஜக்காத்துல் ஃபித்தருங்கிறது எனவே இந்த நோக்கம் வந்து நம்முடைய நோன்பில் விட்ட தவறுகளுக்கு ஒரு பிராய சித்தம் ரெண்டாவது என்ன ஏழைகளுக்கு அது உணவாக இருக்குது அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பணமாக கொடுக்கலாமாங்கிற கேள்விக்கு இங்கே பதில் வருது உணவாகத்தான் கொடுக்கணும் உணவாகத்தான் என்ன நோன்பாளிக்கு பிராய்ச்சித்தமாகவும் ஏழைகளுக்கு உணவாகவும் இருக்குதுங்கிறதுனால அது உணவாகத்தான் என்ன செய்யப்பட வேண்டும் கொடுக்கப்பட வேண்டும் அடுத்தது நபிகள் நாயகம் சல்லல்லா சலாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க நபிகள் நாயகன் சல்லல்லாலு சலாம் அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்தரை எங்களுக்கு கோதுமையிலிருந்து பேரிச்சம்பழத்திலிருந்து தயிர் கட்டியிலிருந்து காய்ந்த திராட்சையிலிருந்து ஒரு சாழ் அளவு விதியாக்கினார் எங்களில் உரிமையானவர் அடிமையானவர் ஆண் பெண் முதியவர் சிறியவர் அனைவர் மீதும் எங்களுக்கு இந்த ஒரு சாழ் கொடுப்பதற்கு கடமையாக்கினார் ஒரு சாழ்ங்கிறது நாலு முத்து ஒரு சாழ் என்று சொல்லுவாங்க ஒரு முத்துங்கிறது சாதாரணமான ஒரு ஆளுடைய ரெண்டு கையால் இப்படி அள்ளி எடுக்கக்கூடிய அந்த தானியம் ஒரு முத்து என்று சொல்கிறது ரெண்டு கையால் நம்ம அள்ளி எடுத்தால் ஒரு முத்து அந்த ரெண்டு கையால் அள்ளி நாலு தடவை போட்டால் அது ஒரு சாள் இதை எங்களுக்கு கடமையாக்கினாங்க நபிகள் நான் சொல்லலா சொல்லம் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அந்த உணவு அளவு என்ன ரெண்டு கையால் தாராளமாக அது நடுநிலையான ஒருத்தர் சின்ன குழந்தையும் கிடையாது நடுநிலையான ஒரு சாதாரணமான ஒரு பெரியவருடைய கையால் ரெண்டு கையால் ஓட்டி தானியத்தை நாலு அள்ளு அள்ளினால் கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோவுலருந்து மூணு கிலோவுக்குள்ளே வருது நம்ம அரிசியை பார்த்தோமாட்டான் ஏன்னா அந்த நா அந்த காலத்தில் அரிசி இருக்கலை அப்போ கோதுமை கொடுத்துருந்தாங்க அன்னைக்கு இருந்த உணவுகள் தான் கொடுக்கப்பட்டுச்சு கோதுமை அதே மாதிரி திராட்சை காய்ந்த திராட்சை அதே மாதிரி தயிர் கட்டி மோர் சீசன் சொல்லும் இல்லையா அது அதே மாதிரியாக ஈச்சம்பளம் இதெல்லாம் வந்து என்ன செய்யப்பட்டுச்சு அன்னைக்கு உணவாக பிரதான உணவாக இருந்துச்சு அந்த ஹதிதை வைத்திய மாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஊரிலேயும் பிரதான உணவாக ஒன்று இருக்கும் அந்த உணவு தான் வந்து என்ன செய்யணும் இந்த ஜக்காத்து பித்ராவாக கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ நம்மள நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதான உணவாக எடுக்கிறது அரிசி தான் சோறு தான் நமக்கு ஒரு பிரியா பிரதானமான ஒரு உணவாக இருக்குது அந்த உணவை நாங்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அப்போ இந்த ஜக்காஜூ பித்ரா வந்து கிட்டத்தட்ட நம்ம கையால் அளக்கிறது தராசில நிறுத்தால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ அது இருக்கும் குறைவில்லாம கொடுக்கணுமா இருந்தால் மூணு கிலோ சரியான அளவு ஒரு ரெண்டரை கிலோ வந்து இருக்கும் அந்த தானியத்தினுடைய அளவு நம்ம அள்ளி பார்க்கலாம் அரிசியை வந்து நாலு தடவை வள்ளி போட்ட மட்டும் ரெண்டரை கிலோ மூணு கிலோக்குள்ள நமக்கு இருக்கும் திருப்தியாக கொடுக்கறதா இருந்தால் மூணு கிலோ இது வந்து கொடுக்கணும் யாருக்கு எல்லாம் இது கடமை அப்படின்னு சொன்ன நோன்பு பிடிக்கிற ஆளுக்கு இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது கடமையாகுது அதை ரசூலுல்லாய் சல்லாம் சொல்றாங்க அடிமையானவர் சுதந்திரமானவர் அந்த அடிமை இப்போ இல்லை அடிமை ஒன்று இருந்துட்டேன்னா அந்த அடிமைக்கும் கொடுக்கணும் அதே மாதிரி வயசானவர் குழந்தை சின்னது சின்னதுங்கும்போது அன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தை இருந்தால் அதுக்கும் ஒரு சகாதுலாம் என்ன செய்யணும் கொடுக்கப்பட வேண்டும் பிறந்த குழந்தைக்கு என்ன செய்யணும் நம்ம ஃபித்ரா கொடுக்க இருக்குது இது கண்டிப்பாக நம்ம கொடுக்க வேண்டியது அப்ப நோம்பு பிடிக்க முடியாத அளவுக்கு வயசானவர்கள் நம்மளோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க நம்மளோட பாப்பா நம்மளோட உம்மா நம்மளோட மூத்தப்பா மூத்தம்மான்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கும் அந்த வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் வேலைக்கு அமர்த்தி இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த எஜமானர் அந்த வீட்டை நிர்வகிக்கக்கூடியவர் வந்து பொறுப்பாக நின்று என்ன செய்வார் இந்த சக்காத்துள் ஃபித்ராவை கொடுப்பார் எனவே ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு ஒரு சால் அதாவது நாலு தடவை அள்ளக்கூடிய அளவு வந்து இந்த சக்காத்துல் ஃபித்ரா என்ன செய்யணும் கொடுக்கப்பட வேண்டும் இது ரொம்ப முக்கியமானது இந்த ஹதிதிலிருந்து ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க என்னென்னடா வயிற்றில் இருக்கிற பிள்ளைக்கு சக்காத்து கொடுக்கணுமா சக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க ஹதிதில் அப்படி வரல அதாவது நபிகள் நான் சல்லா சலாம் அவர்கள் சொல்லும்போது போது யாராருக்கு கடமை என்று சொல்லும்போது பெரியவர் சிறியவர் என்று சொன்னாங்களே தவிர கற்பத்தில் இருக்கக்கூடிய சிசு என்று நபிகள் நான் சல்லா சலாம் அவங்க சொல்லலை அதனால வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து என்ன செய்ய தேவையில்லை தேவையில்லை அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும் புரிஞ்சு கொள்ளணும் அடுத்தது மௌத்தா போன பிள்ளைக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணுமா சக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் இமாம்கள் என்ன சொல்றாங்கடா இந்த ரமலான் தொடங்கி பெருநாளைக்கு இடையில மௌத்தானால் அவர்களுக்கு கொடுக்கிறது வந்து ஒரு பேணுதலான ஒரு விடயம் அதுக்கு முன்னால் மௌத்தான ரமலானுக்கு முன்னதே கடமையா மௌத்தா ஆயிட்டாங்கடா அவங்களுக்கு நமக்கு என்ன இல்லை ஒரு கடமையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேணுதலுக்காக ரமலானில் ஆரம்பத்தில் உயிரோடு இருந்து இடையில் மரணித்தவர்களுக்கு இந்த சக்காத்துல் ஃபித்ரா கொடுப்பது ஒரு பிரயோஜனமானது அப்படி என்ற என்ன செய்றாங்க ஒரு நடுநிலையான கருத்துக்கு வர்றாங்க அடுத்தது இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நபிகள் நாயன் சலம்ல அவங்க சொல்றாங்க யார் ஒருத்தர் இந்த ஃபித்ராவை மக்கள் தொழும் திடலுக்கு வெளியிறங்குவதற்கு முன்னால் கொடுக்குறாரோ அது ஜகாத்துல் ஃபித்ராவாக கணிக்கப்படும் பின்னால் கொடுத்தால் அது ஒரு தர்மங்களில் ஒரு தர்மமாகத்தான் அது பணிக்கப்படும் அப்படிங்கிறாங்க அப்ப எப்போ கொடுக்கணும்னு சொன்னா மக்கள் தொழுவுறத்துக்கு முன்னாடியே நம்ம பெருநாள் சொத்துபா தொழுவுறதுக்கு முன்னாடியே நம்ம கொடுக்கணும் சகாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பெருநாள் தினத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது நாங்கள் கொடுக்க தொடங்கிடுவோம் அப்படிங்கிறாங்க அப்போ நோன்பு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இப்படியான அந்த கால பகுதிகளை நம்ம கொடுக்க வந்து ஆரம்பிச்சிடும் அப்போ பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்ன செய்யணும் கொடுக்கணும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நோன்பு பிடிச்சி இந்த இரவு வணக்கத்தை எல்லாம் நம்ம செஞ்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக ஒரு பொடுபோக்குத்தனமாக நம்ம இருந்துடுறோம் கவனிக்கிறோம் இல்லை கடைசியில் அந்த தொழுகைக்கு எல்லாம் போனது போல நினைப்பது நம்ம சக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கலையே அப்படின்னு கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது இனி இருக்கக்கூடிய ஒரு சில தினங்கள்ல நம்ம இந்த சக்காத்துல் ஃபித்ராவை என்ன செய்யலாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் நோம்பு ஒரு இருபத்தி ஏழு முடிஞ்சிட்டு அப்படியே கிட்டத்தட்ட வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம் ஃபித்ராவை கொடுக்க தொடங்கலாம் நோம்பு இருபத்தெட்டு எட்டு எனவே அதுக்கு பிறகு நம்ம சக்காத்துல் ஃபித்ராவை கொடுக்கணும் கண்டிப்பாக பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக நம்ம என்ன செய்யணும் கொடுக்கணும் ஏன்னா நபிகள் நான் சலவால் அவர்கள் சொன்ன காரணம் வந்து ஏழைகளுக்கு இது உணவாக இருக்கட்டும் அவர்களும் அதில் என்ன செய்யட்டும் பெருநாளை கொண்டாடட்டும்ங்கிறாங்க பெருநாள் சாப்பாடு இல்லாம என்ன பண்ணாங்க அப்ப சாப்பாட்டுக்கு தான் அது முக்கியத்துவமாக இருக்குது அப்படிங்கறதுல நம்ம என்ன செய்யலாம் ரொம்ப கவனமா இருக்கலாம் அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப ஒரு பிரயோசனமா இருக்கும் நிறைய பேர் கை நடி கேட்க முடியாம கஷ்டத்துல இருப்பாங்க நம்ம என்ன செய்யலாம் நம்மளுக்கே தெரியும் இவங்க வசதி இல்லாதவங்க ஏழைங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சவளுங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் கொடுத்து அனுப்பலாம் அப்படி இல்லாண்டி நம்ம நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் நிர்வாகிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஜக்காத்தில் ஃபித்ராவை சேகரித்து அவங்க அந்த கடைசி நாளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சில ஏழைகள் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு சில ஊர்களுக்கு சில கரையோர பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வயல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து என்ன செய்வாங்க கொண்டு போய் கொடுப்பாங்க அதை நீங்க உங்க உங்க பகுதிகளை வந்து என்ன செய்யலாம் கொடுக்கலாம் மறந்துடக்கூடாது இது பெருநாள் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்து முடிச்சிடணும் விநியோகிக்கக்கூடியவங்களும் அந்த கடைசி நேரத்துல கொடுத்தா எப்படி விநியோகிக்கிறது சில நேரம் அன்னைக்கு வந்து பத்து மணிக்கு நீங்க கொடுக்குறீங்க புரையும் தெரிஞ்சிட்டு அப்போ காலையில பெருநாள் தொழுகை திடலுக்கு போக வேண்டி அதுக்கடையில நிர்வாகிகளுக்கு அது தலையிட ஆகிருக்கும் அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம கொடுக்கறது வந்து விநியோகிப்பதற்கு ரொம்ப ஒரு இலகுவாக இருக்கும் அதை நாங்கள் பாத்துக்கலாம் அப்படி பிந்தி டென்ஸ் நீங்களாக நீங்களா கொண்டு கொடுத்துருங்க இந்த நிர்வாகிகளுடைய தலையில வந்து பாரத்தை கொடுக்காம நீங்களா கொஞ்சம் தேடி பார்த்து ஏழைகளை பார்த்து என்ன செய்யுங்க இந்த சகாத்துல் ஃபித்ராவை கொடுத்துடுங்க இது யாருக்கு கடமை இல்லைண்டா அப்பற நிலையில் இருக்கிறாங்களே கொடுக்குறது அன்னைக்கே சாப்பிட்றதுக்கு அவங்க முடியாம இருக்கும்போது அவங்களுக்கு அது கடமை இல்லை அது அல்லாவித்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிறத வாங்கி எடுக்கிற நிலைப்பாடில் அவங்க வச்சிருக்கிறான் அவங்களும் நோன்பு வைப்பாங்க அவங்களுக்கு பெருத்தியோகமாக அந்த கடமை இல்லாமல் போகுது அல்லாவித்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்குறான் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம் அடுத்தது இதை பணமாக கொடுக்க முடியாதுங்கிறத நாங்கள் பார்த்துருந்தோம் ஏன்னா உணவாகத்தான் கொடுக்கணும் ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அல்லது இந்த ஊர்ல இருந்து நம்ம பகுதிகள் அப்படி ஏழைகளை காணலை ஒரு ஒரு கிராமப்புறம் அல்லது இன்னொரு ஊருக்கு இன்னொரு நாட்டுக்கு நம்ம இதை அனுப்பி வைக்கலாம் அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அரிசியையோ தானியத்தையோ அந்த ஈச்சம்பழத்தையோ இங்கிருந்து அனுப்பி வைக்கிறது நமக்கு சிரமமாக இருக்கும் அப்போ கொடுக்கக்கூடியவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அங்கே யாருக்கு உதாரணமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இலங்கையில இருக்கக்கூடியவர் ஒருத்தரை நியமிச்சு என்னுடைய அனுப்பி அனுப்பிவிட்றேன் யாருக்காவது கொடுத்துடுங்கன்னு சொன்னால் அங்கிருந்து உணவு அனுப்புறது நமக்கு காசை தான் அனுப்புவார் காசா கொடுவை கொடுக்கறது இல்லை சக்காத்து பித்துராத காசா அனுப்பினாலும் அவருக்கு சார்வாக அந்த காசுக்கு அரிசியை வாங்கி அதை கொண்டு போய் நம்ம கொடுத்துடுவோம் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சக்காத்து ஃபித்ராவை நாங்கள் கொடுக்கணும் இதில் இன்னொரு நடைமுறை சிக்கல் இருக்குது என்னென்னா நம்ம வந்து இந்த லோக்கல் புற சர்வதேச என்ற அடிப்படையில் நம்ம இருக்கிறோம் நம்ம அலமதுல்லா உலகத்தில் எங்கே புற கண்டாலும் அந்த புறையின் அடிப்படையில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம அந்த சர்வதேச புறையை அடிப்படையில் இருக்கிறதுனால நமக்கு அந்த நடைமுறை சிக்கல் வராது இப்போ லோக்கல் துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒருத்தரோ அல்லது ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தரோ காசு அனுப்புகிறான்னு வைங்க அப்போ அனுப்பினா அவருக்கு அங்கே பிறநாளாக இருக்கும் இன்றைக்கு இவருக்கு இன்றைக்கு முப்பது நோன்பாக இருக்கும் அப்போ இவர் பிறநாள் தொழுகைக்கு முன்னே கொடுப்பாரே தவிர காசு அனுப்பினவர் தொழுது முடிச்சிட்டார் அப்போ அந்த விஷயம் நடக்காது நான் எந்த சக்காத்தில் ஃபித்ராவை கொடுக்கறதுக்கு நான் இருந்து இலங்கைக்கு காசு அனுப்புன் இலங்கையில் அந்த காசை வாங்கி எடுக்கிறவர் நோன்போடு இருக்கிறார் நான் அனுப்பினேன்னா அங்கே பிறநாள் தொழுதுட்டேன் நான் தொழுதுட்டு இருக்கிறேன் இவர் அடுத்த நாள் பெருநாள் கொண்டாட போறாரு இவர் லோக்கல் புறையில் இருக்கிறார் இவர் அடுத்த நாள் பிறநாள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி இந்த சக்காத்தில் ஃபித்ராவை கொடுத்தால் இது செல்லுபடியாகாது ஏன்டா கொடுக்கிறவர் உரியவர் அல்ல அதை அனுப்பினாலும் அங்கே பெருநாள் தொழுதுட்டார் அப்போ ஒரு நடைமுறை சிக்கல் ஒன்று வருது பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை கொடுத்து ஆகணும் என்கிற நேரம் அந்த அனுப்பினால் நீங்கள் உங்கள் கொள்கையில் இருக்கிறீங்க உங்களுக்கு அது சரியாப்படுது நீங்கள் லோக்கல் புறைய அடிப்படையில் இருக்கிறீங்க அதான் உங்களுக்கு சரியாப்படுதுன்றால் அதில் ஒன்றும் இல்லை நீங்கள் உங்களை பாட்டுக்கு இருக்கிறீங்க ஆனால் அவங்களுக்கு காசு அனுப்பினவர் பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி அதை கொடுத்துடணும் இதை வந்து பொதுவாக மக்கள் அதை பின்பற்றணும் சிக்கல்கள் நிறைய இருக்குது இந்த லோக்கல் துறை அடிப்படையில் வாழும்போது நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது இந்த சக்கா திருத்துறா கொடுக்குறதுலேயே நடைமுறை சிக்கல் இருக்குது இந்த கடைசி இரவுல லைலத்தல் கதிரி இரவை எதிர்பார்க்குறோம் அதுல நடைமுறை சிக்கல் இருக்குது ஒற்றை இரவுகளில் தான் லைலத்தல் கதிரி இரவு எதிர்பார்க்கிறாங்க யாருக்கு ஒற்றை இரவு நமக்கா அங்கேயா எல்லாருக்கும் ஒரு இரவு தானே ஒரு ரசூல் ஒரு அல்லா ஒரு குருவான் ஒரு ரமல்தான் ஒரு லெலத்தில் கதறி இரவு தானே அப்போ நடைமுறை சிக்கல் அங்கேயெல்லாம் இருக்குது அப்போ அந்த அடிப்படையில் இந்த நடைமுறை சிக்கல் பெறாத அளவுக்கு இந்த சக்காத்து ஃபித்ராவை கொடுக்கணும் நாங்களும் உங்களுக்கு அது சரியாக பட்டுட்டு அப்படி இருக்கிறீங்க இருந்தால் இந்த சக்காத்து பித்ரா கொடுக்குற நேரமாவது அனுப்பினவர் தொழுரத்துக்கு முன்னாடி கொடுக்க பார்க்கணும் எனவே இந்த சக்காத்து ஃபித்ராவை மறந்துடாமல் நாங்கள் கொடுக்க வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹாக்கு சுபஹானஹு நம் அனைவரையும் இந்த மார்க்கத்தினுடைய எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் சரியாக நபி வழியில் பின்பற்றி நடத்துவதற்கு வாய்ப்பளிப்பானாக